பாலியல் வழக்குல சிக்கியிருக்காரு நடிகர் Riyaz Khan. தன்னுடைய கர்ப்பகால புகைப்படங்களை வெளியிட்டிருக்கக்கூடிய பிரணீதாவுக்கு வாழ்த்துக்கள் குவித்து, அதே சமயத்துல நீங்க என்ன இப்படி மாறிட்டீங்க அப்படின்னு நடிகை கேப்ரியலா வெளியிட்டிருக்கக்கூடிய போட்டோஸ் எல்லாம் பார்த்து பல பேரும் இப்ப அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்காங்க. ரூமுக்குள்ளேயே உட்கார்ந்து அழுத அப்படின்னு Yuvan Shankar Raja சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்களை பத்தி இப்ப நம்ம விரிவா பார்க்கலாம். மலையாள சினிமாவில பெண்கள் எதிர்கொண்ட பாலியல் தொல்லைகள் குறித்த நீதிபதி ஹேமா குழுவின் அறிக்கை மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருக்கு. இந்த அறிக்கைக்கு பின்னாடி சனம் ஷெட்டி உள்ளிட்ட சில நடிகைகளும் தங்களுக்கும் பாலியல் தொல்லைகள் நடந்திருக்கிறதா தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தமிழ் மற்றும் மலையாளம் உள்ளிட்ட மொழிகள்ல நடிச்சிருக்கக்கூடிய Riyaz Khan மேல மலையாள நடிகையான ரேவதி சம்பத் இப்ப பாலியல் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. தன்னை செல்போன் வழியா தொடர்பு கொண்ட அவரு, என்னோட ஆசைக்கு இணங்கக்கூடிய உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தா எனக்கு அறிமுகம் செஞ்சு வை அப்படின்னு அவர் சொன்னதா ரேவதி சம்பத் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு குற்றச்சாட்டு கோலிவுட் வட்டாரத்தையே புரட்டி போட்டிருக்குனே சொல்லலாம். தமிழ் ரசிகர்களும் இந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, உதயன், சகுனி, மாஸ் என்கிற மாசிலாமணி, ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும் இப்படி பல படங்கள்ல நடிச்ச பிரணீதா கடந்த 2021 வருஷம் ஒரு தொழிலதிபரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பிரணீதாவுக்கு 2022 வருஷமே ஒரு பெண் குழந்தையும் பிறந்துச்சு. தன்னோட மகளோட அவங்க எடுத்துக்கக்கூடிய புகைப்படங்களை தொடர்ந்து தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல போட்டு பல லைக்ஸ்களை குவிச்சிட்டு இருந்த இவங்க இப்ப திரும்பவும் கர்ப்பமாயிருக்காங்க. அந்த கர்ப்பகால புகைப்படங்களை தன்னுடைய சோசியல் மீடியா பேஜ்ல இவங்க வெளியிட்டிருக்காங்க. ஆனா அந்த புகைப்படங்கள் ரொம்பவே கவர்ச்சிகரமா இருக்கிறதுனால விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. அதோட பிரணீதா வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த கர்ப்பகால கிளாமர் புகைப்படங்களுக்கு ஒரு மணி நேரத்துல 50,000க்கும் அதிகமான லைக்ஸ் எல்லாம் குவிஞ்சிருக்கு. பிரணீதாவை தொடர்ந்து டிக்டாக் மூலமா பிரபலமான Gabrella Sellus சினிமா சின்னத்திரைன்னு பிஸியா இருந்துட்டு இருக்காங்க. சுந்தரி தொடர்ல ஒரு கலெக்டர் வேடத்துல நடிச்ச இவங்க இப்போ ஒரு பெரிய போட்டோ ஷூட்டை நடத்தி பல பேரையும் மிரட்டி இருக்காங்க. இது என்ன, இவங்க கிளாமர் ரூட்ல களத்துல இறங்கிட்டாங்க அப்படின்னு இவங்களுடைய ஹாட்டான சில புகைப்படங்களை பார்த்து ரசிகர்கள் ஷாக் ஆயிருக்காங்க. ஒரு சில ரசிகர்கள் அந்த புகைப்படங்களுக்கு லைக்ஸையும் குவிச்சு அதை ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, தமிழ் சினிமாவின் இசைத்துறையில தனக்குன்னு ஒரு இடம் பிடிச்சிருக்கக்கூடியவதான் நம்ம Yuvan Shankar Raja. மெலடி மற்றும் பிஜிஎம் கிங் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இவரு சமீபத்துல ஒரு பள்ளி நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. அதுல அவர் பேசியிருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் மாணவர்களுக்கு ஊக்கம் கொடுக்கிற மாதிரி இருந்திருக்கு. இங்க தோல்வியில இருந்து வெற்றி, அதை பத்தி தான் நான் பேச வந்திருக்கேன். ஆரம்பத்துல நான் இசையமைச்ச சில படங்கள் வெற்றி பெறல, இதனால இவர் இசையமைச்சா படங்கள் எல்லாமே தோல்வி அடையும் அப்படின்னு முத்திரையை பதிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா நான் ஒரு தனி ரூம்ல உட்கார்ந்து அழுதேன். எங்க தப்பு நடந்தது அப்படின்னு யோசிப்பேன். சில நாட்கள் கழிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா திரும்பவும் இசையமைக்க தொடங்கினேன். இப்படித்தான் இப்ப நான் உங்க முன்னாடி நின்னுட்டு இருக்கேன். எதையுமே காதுல போட்டுக்காதீங்க. பேசுறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. எதிர்மறையான எண்ணங்கள் உங்களை வீழ்த்த முயற்சி செஞ்சுட்டே இருக்கும். ஆனா நீங்க அதை கண்டுக்கவே கூடாது. உங்க தலை நிமிர்ந்தபடி எல்லாத்தையும் கடந்து வரணும். இதனாலதான் இந்த துறையில என்னால இத்தனை வருஷம் நீடிச்சு நிக்க முடிஞ்சுச்சு. எதிர்மறை விஷயங்களுக்கு என்னுடைய காதுகள் மூடியே இருக்கும். நல்ல இசை மற்றும் பாசிட்டிவான விஷயங்களுக்கு மட்டும்தான் என்னுடைய காதுகள் திறந்திருக்கும். உங்க எல்லாரையுமே பார்த்ததுல மகிழ்ச்சி, நன்றி அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சிருக்காரு. இவனுடைய இந்த பேச்சுக்கு செம்ம ரெஸ்பான்ஸ் இருந்திருக்கு.